சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இஸ்ரேலிய அரசிற்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் கூட்டணி உருவாக்க அவசர அழைப்பு, போருக்கு நடுவே பணியாற்றும் ஐநா கருணை காட்டாத இஸ்ரேல், உக்ரைனின் துல்லிய தாக்குதல் பற்றி எரியும் ரஷ்ய ஆயுத களஞ்சிய சாலை, அவசரமாக வெளியேற்றப்படும் பொதுமக்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் காசா போரில் புதிய திருப்பு முனையாக துருக்கி ஒரு அவசர வேண்டுகோளை முன்வைத்துள்ளது. இஸ்ரேலிலிருந்து வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் கூட்டணி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் அழைப்பு விடுத்துள்ளார். மேற்கு கரையில் இஸ்ரேலின் விரிவாக்க நடவடிக்கைகளுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட துருக்கி அமெரிக்க பெண் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டிய எர்டோகன் கூட்டணி தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் ராணுவம் அவரை கொலை செய்துள்ளதை பலஸ்தீனம் மற்றும் துருக்கி அதிகாரிகள் உறுதி செய்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலிய ஆணவத்தையும் இஸ்ரேலிய கொள்ளையடிப்பையும் இஸ்ரேலிய அரசாங்க பயங்கரவாதத்தையும் தடுக்கும் ஒரே நடவடிக்கை இஸ்லாமிய நாடுகளின் கூட்டணிதான் என எர்டோகன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் கொடூரத்திற்கு எதிராகவே எகிப்து மற்றும் சிரியாவுடன் துருக்கி ஒப்பந்தம் மேற்கொண்டதாக எர்டோகன் குறிப்பிட்டுள்ளார். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக எகிப்து ஜனாதிபதி ஒருவர் துருக்கி விஜயம் செய்துள்ளார். துருக்கி சென்றிருந்த எகிப்து ஜனாதிபதி அப்தெல் ஃபத்தா அல் சிசியுடன் காசா போர் தொடர்பிலும் தங்கள் இரு நாடுகளின் உறவு மேம்படுத்துவது குறித்தும் எர்டோகன் விவாதித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் எர்டோகன் சிரியா ஜனாதிபதி பஷர் அல் அசாத் எப்போது வேண்டுமானாலும் துருக்கி வரலாம் என்றும் இரு நாடுகளின் உறவை மேம்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுக்க துருக்கி தயார் என்றும் அறிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் சிரிய உள்நாட்டு போர் வெடித்த பிறகு துருக்கி சிரியாவுடனான உறவுகளை துண்டித்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இஸ்லாமிய கூட்டணி தொடர்பான கருத்தை கூறியுள்ளார். இவ்வாறு இஸ்லாமிய கூட்டணி ஒன்று சரியாக அமையுமாயின் நிச்சயமாக அது இஸ்ரேலுக்கு பெரும் சிக்கல்தான் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. போர் காரணமாக காசாவில் குழந்தைகள் போலியோ பாதிப்பு அச்சத்தில் இருக்கின்றனர். இந்நிலையில் போருக்கு நடுவே ஐநா போலியோ தடுப்பூசியை போடும் பணியை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. காசாவில் மீண்டும் போலியோ அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது போர் தொடங்கியதிலிருந்து தொண்ணூறு சதவீதம் காசா மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த மக்களுக்கு உணவு, குடிநீர், மருந்துகள் உள்ளிட்டவை கிடைக்கவில்லை. எனவே தொற்று நோய்கள் அதிகரித்துள்ளன. மறுபுறம் காசா குழந்தைகளிடையே போலியோ நோய் பரவல் தொடங்கியுள்ளதாக அமெரிக்கா ஐநா கூறியுள்ளது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் காசாவில் போலியோ நோய் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது போர் காரணமாக தடுப்பூசி விநியோகம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே போலியோ நோய் மீண்டும் பரவியுள்ளது. மனிதாபிமானத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தத்தை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தியிருந்தார். இதனையடுத்து பல்வேறு பகுதிகளில் மூன்று நாட்கள் போர் நிறுத்தம் செய்ய ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் என இரு தரப்பும் முன்வந்திருக்கிறது. இந்த மூன்று நாட்களில் சுமார் ஆறு புள்ளி நான்கு லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பு மருந்தை செலுத்தும் பணியை ஐநா தீவிரப்படுத்தி வருகிறது. ஆனால் ஐநா நினைவிடத்தை விட இது சற்று சிரமமான பணியாகவே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இன்று ஜவாலியா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் எட்டு பேர் பலியாகியுள்ளனர். இந்த முகாமில் உள்ள குழந்தைகளுக்கும் ஐநா தடுப்பூசி செலுத்த வேண்டும். தற்போது வரை ஆறு புள்ளி நான்கு லட்சத்தில் பாதி குழந்தைகளுக்கு ஐநா தடுப்பூசி செலுத்தியுள்ளது. காசாவில் நேற்று மட்டும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மேலும் அறுபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். இது குறித்து அந்த பகுதி சுகாதாரத்துறை அமைச்சகம் நேற்று சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: காசாவில் கடந்த இரு நாட்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அறுபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். அத்துடன் இப்பகுதியில் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இது தவிர இஸ்ரேல் குண்டுவீச்சில் இதுவரை தொன்னூற்று நான்காயிரத்து அறுநூற்றி பதினாறு பேர் காயமடைந்துள்ளனர் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதற்கான முன்னூற்றி ஐம்பது உரிமங்களில் முப்பது உரிமங்களை தனது நாடு உடனடியாக நிறுத்துவதாக பிரிட்டிஷ் வெளியுறவு மந்திரி டேவிட் லாமி கூறிய வாரத்தில் பலஸ்தீன ஆதரவு எதிர்ப்பாளர்கள் லண்டனில் பேரணி நடத்தினர். ஆனால் நாங்கள் இஸ்ரேலுக்கான ஆயுத தடையினை தெரிவித்தது இங்குள்ள பலஸ்தீன ஆதரவு மக்களுக்கு இந்த நடவடிக்கை போதுமானதாக இல்லை என லாமி தெரிவித்துள்ளார். மேலும் மக்களே கூறியது போல் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் பிரதம மந்திரி மார்கரெட் தாட்சர் லெபனான் போரில் இஸ்ரேல் பங்கேற்பதன் காரணமாக அதன் மீது முழு ஆயுத தடையை விதித்த போதும் இது நிச்சயமாக செல்லுபடி ஆகாது என தெரிவித்துள்ளார். எனினும் இன்னும் பலவற்றை செய்ய வேண்டும் என இங்குள்ள மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். காசா மீதான இஸ்ரேலின் கிட்டத்தட்ட பதினோரு மாத போருக்கு நாங்கள் செல்கிறோம். மேலும் நிலைமை மோசமடைந்து வருவதால் அனைத்து ஆயுத ஏற்றுமதிகளும் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என கூறியுள்ளார். பல நாட்கள் நீடித்த இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் துல்கரேம் அகதிகள் முகாமில் உள்ள இடிபாடுகளை அகற்றி சாலைகளை திறக்கும் பணியை தொடர்ந்து ஆவணப்படுத்தும் வீடியோவை ஃபேஸ்புக்கில் பலஸ்தீனிய பொதுப்பணி மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. இந்த தருணம் வரை முகாமின் எழுபது சதவீத வீதிகள் திறக்கப்பட்டு சமன் செய்யப்பட்டுள்ளதாகவும் பல வீடுகளை பாதுகாப்பதற்காக குழுக்கள் பணியாற்றியதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. சாலைகள், கட்டடங்கள், உள்கட்டமைப்பு, மின்சாரம் மற்றும் தண்ணீர் உட்பட அனைத்து துறைகளிலும் இஸ்ரேலிய படைகளால் ஏற்பட்ட சேதங்களை சரி செய்வதற்கான அதன் குழுக்களின் பணிகள் வரும் நாட்களில் தொடரும் என்று அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா யுத்தம் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் ரஷ்யாவுக்குள் நூற்றி எண்பது மைல்கள் தொலைவு வரையில் சென்று தாக்கும் ஏவுகணை ஒப்பந்தம் ஒன்றை அமெரிக்காவுடன் உக்ரைன் செய்து கொண்டுள்ளதாக வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் லொக்ஹீட் மார்டின் என்ற நிறுவனத்தால் உற்பத்தி செய்யப்படும் இந்த ஏவுகணையானது நிலத்திலும் வானத்திலும் தாக்குதலுக்கு பயன்படுத்த முடியும். அமெரிக்காவின் J A S S M ஏவுகணை தொடர்பான ஒப்பந்தம் முன்னெடுப்பதில் உக்ரைன் சாதித்துள்ளதாக கசிந்த தகவல் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை நடுக்கம் கொள்ள செய்திருக்கும் என்றே கூறுகின்றனர். மிகவும் ஆபத்தான இந்த ஏவுகணை மிக விரைவில் உக்ரைன் கைகளில் வந்து சேரும் என்றே கூறப்படுகிறது. தொலைதூர ஆயுதங்களுடன் உக்ரைன் களமிறங்கினால் ரஷ்யா பல நூறு மைல்கள் பின்னுக்கு தள்ளப்பட வாய்ப்பிருப்பதாக கூறுகின்றனர். உக்ரைன் எல்லைக்கு அருகே ஆயுத குவியலுடன் ரஷ்யா செயல்படுவதாலேயே அவர்கள் உக்ரைனுக்குள் தாக்குதல் நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுக்கின்றனர். உக்ரைனின் குறிப்பிட்ட பகுதியிலிருந்து குறித்த ஏவுகணை ஏவப்பட்டால் ரஷ்யாவில் உள்ள குறைந்தது முப்பது விமான தளங்களுக்கு சிக்கல் என்றே நிபுணர்கள் தரப்பு கூறுகின்றனர். மேலும் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவை நெருங்கவும் முடியும் என்பதால் ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு இது கவலை அளிக்கும் விவகாரம் என்றே கூறுகின்றனர். ஜே ஏ எஸ் எஸ் எம் ஏவுகணையானது அமெரிக்க தயாரிப்பு போர் விமானங்களில் மட்டுமே பொருத்த முடியும். ஆனால் உக்ரைன் பயன்படுத்தும் சோவியத் காலகட்டத்தில் உள்ள விமானங்களில் பொருந்தும் வகையில் அமெரிக்கா தயார் செய்து வழங்கும் என்றும் தகவல் கசிந்துள்ளது. பழைய J A S S M ஏவுகணையானது இருநூற்றி முப்பது மைல்கள் வரையில் சென்று தாக்கும். ஆனால் தற்போதைய குறித்த ஏவுகணை ஐநூறு மைல்கள் வரையில் பறக்கும் தன்மை கொண்டது. இதில் உக்ரைனுக்கு எந்த வகை J A S S M ஏவுகணையை அமெரிக்கா வழங்க உள்ளது என்ற தகவல் உறுதி செய்யப்படவில்லை. ரஷ்ய ராணுவத்தின் ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றின் மீது உக்ரைன் ஆளில்லா விமானம் ஒன்று நடத்திய துல்லியமான தாக்குதலில் அந்த களஞ்சிய சாலை பற்றி எறிவதுடன் அப்பகுதி மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். அத்துடன் ரஷ்யாவின் ஓஸ்ட்ரோஹோஸ்கி மாகாணத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் குறித்த மாகாணத்தில் உள்ள வோரோனேஜ் எனுமிடத்தில் அமைந்துள்ள ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றின் மீதே அதிகாலை மூன்று மணியளவில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை அடுத்து ஆயுத களஞ்சிய சாலை வெடித்து சிதறி தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதனையடுத்து மாகாணத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அங்குள்ள கிராமம் ஒன்றில் வாழும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஐம்பது மைல் தொலைவில் உள்ள வேறொரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அவர்கள் தற்காலிக தங்கும் மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலை அடுத்து ஏற்பட்ட சேதம் தொடர்பில் தகவல் எதுவும் வெளிவரவில்லை. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.